என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இருப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா. களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித ஸ்கொலஸ்திகாவின் மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வரத்தை எமக்குத் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இருப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா. களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித ஸ்கொலஸ்திகாவின் மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வரத்தை எமக்குத் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இருப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா. களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித ஸ்கொலஸ்திகாவின் மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வரத்தை எமக்குத் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இருப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா. களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித ஸ்கொலஸ்திகாவின் மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வரத்தை எமக்குத் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இருப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா. களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித ஸ்கொலஸ்திகாவின் மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வரத்தை எமக்குத் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.